நம்ம எல்லாருமே இங்க கூடுவதற்கு காரணமாக இருக்கிற அக்கா காதம்பரி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். இப்போது வரவேற்புரை வழக்கறிஞர் விஸ்வநாத் அவர்கள்.
ஆசிரியை காதம்பரி அவர்களுடைய மணிவிழா மற்றும் மலர் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் சார்பில் உங்களை வரவேற்கின்றேன். இந்த மணிவிழா ஒரு வித்தியாசமான விழா. ஏனென்று சொன்னால் மணி விழாவோ அல்லது வெள்ளி விழாவோ எந்த நிகழ்ச்சி ஆனாலும் அது ஆண்களுடைய வயதை பொறுத்து தான், அடிப்படையில் தான் அமையும். ஆனால் இங்கே பெண்ணினுடைய வயதை பொறுத்து, வயதை வைத்து இந்த மணி விழா நடத்தப்படுகிறது. உண்மையிலே மகிழ்ச்சியான விஷயம்.
எனக்கு தெரிய ஒரு 3 தலைமுறை தமிழர்களை தன்னுடைய எழுத்தால் கட்டி போட்டவர் ஜெயகாந்தன். அவருடைய மூத்த மகன், அவர் ஒரு சரித்திர ஆசிரியர். அவர்கள் நீண்ட காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். அவங்களுக்குள்ள ஒரு எழுத்தாளர் இருக்காங்க. அந்த எழுத்தாளர் இனிமேல் தான் வெளியே வரணும். ஜெயகாந்தன் கி. ராஜநாராயணனுக்கு எழுதிய ஒரு கடிதத்தை நான் தற்செயலாக பார்த்தேன். இந்த கடிதங்கள் தொகுப்புல அது ஜெயகாந்தன் கீராவுக்கு எழுதுறாரு. அன்புள்ள ராஜநாராயணனுக்கு போட்டு, எங்களுக்கு ஒரு மகள் பிறந்திருக்கிறாள், 2 மாதம் ஆகிறது, காதம்பரி என்று பெயர் வைத்திருக்கிறோம் அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதுகிறார். மிகுந்த ஒரு உற்சாகத்தோடு தன்னுடைய குழந்தையை பற்றி அவர் எழுதிய அந்த வரிகளிலிருந்து துவங்குகிறது அவருடைய வாழ்க்கை. ஒரு லட்சிய தம்பதிகளாக மாது காது 2 பேருமே ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகளும் அதே போல அவருடைய குடும்பத்தின் பாரம்பரியப்படி சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்துதான் அவருடைய பிள்ளைகளும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க குடும்பத்துல ஒரு 10-12 காதல் திருமணங்கள், அது அவங்க ஜோதிஷ்டாவுடைய திருமணத்துல தான் அந்த விஷயங்கள்லாம் வெளியே தெரிஞ்சது உலகத்துக்கு. அப்படி ஒரு சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்கின்ற அந்த ஒன்றை ஒரு பண்பாடாக கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். பர்சனலாகவும் ஒரு இயக்க ரீதியாகவும் மிகுந்த நெருக்கமான தோழமை குடும்பம் இந்த குடும்பம். அவர்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இந்த ரிட்டையர்டு லைஃப் என்பது அமைய வேண்டும் என்று மனதார வாழ்த்தி உங்கள் வாசிப்புக்கும் எழுத்துக்கும் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் செல்லமா அவர் காதம்பரியவும் அவருடைய இணையர் மாதவராஜையும் அன்போடு காது மாது என்றுதான் அழைப்பேன். அவர்கள் இருவரும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அண்ணி என்று அழைப்பார்கள். தோழி காதம்பரி அவர்கள் இந்த வருடம் பணி நிறைவு பெற இருக்கிறார்கள் ஆசிரியர் பணியிலிருந்து. நான் அவர்களை அடிக்கடி பார்க்கும் பொழுது, போனில் பேசும் பொழுது எல்லாம் அவங்க சொல்றது, சட்டடியா இருந்தால் அண்ணி இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்கேன்பாங்க. இன்னொரு தடவை ஒரு டைமை பொறுத்து பேசுகிறப்போ அண்ணி இப்போ நான் போர்ஷன் முடிச்சுட்டேன் அப்படிம்பாங்க. அடுத்து ஏதாவது ஒரு அடுத்த பருவம் வர்றப்போ நான் ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அடுத்து டெஸ்ட் எழுத கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தேர்வு வருகிறது, பயமாக இருக்கிறதும்பாங்க. தேர்வு முடிஞ்சு தேர்ச்சி முடிவுகள் வரும் பொழுது சந்தோஷமாக, அண்ணி எனது பாடத்தில் எல்லோரும் தேர்ச்சி பெற்று விட்டார்கள், அதிக மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறார்கள் என்று ரொம்ப சந்தோஷமாக கூறுவாங்க.
மணிவிழா மலர்ல அவங்களுடைய ஒரு வாழ்வு அனுபவத்தை இங்கு புத்தகமாக நாம் கொண்டு வந்திருக்கிறோம். எங்கள் அண்ணா தனுஷ்கோடி ராமசாமி அவர்கள், அண்ணி சரஸ்வதி அவர்கள் இப்போது இந்த புத்தகத்தை வெளியிடுகிறார்கள். அதை பெற்றுக்கொள்வதற்காக எழுத்தாளர் ஜே தீபலட்சுமி அவர்கள், இங்கே மாவட்ட வழங்கல் அதிகாரி அனிதா அவர்கள் வந்துவிட்டார்கள். எழுத்தாளர் வே அமுதா அவர்கள், தோழர் சே குளோரி அவர்கள், மாணவி கா பானுஸ்ரீ, இவங்கெல்லாம் மேடை.
ஜெயகாந்தன் ஒரு முறை வந்திருக்கிறார் வீட்டுக்கு. மிகச்சிறிய வீடு. ஜெயகாந்தன் வந்தார் என்றால் ஜெயகாந்தனுடைய அணி படை வரும். ஜெயகாந்தனும் அப்பாவும் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து வீட்டில் எப்பயுமே இருக்கும். ஜெய வீட்டுக்கு போறேன்னு சொன்னப்ப எதுக்குன்னப்ப Mathavaraj அவருடைய பொண்ணை காதலிக்கிறார், அதை பொண்ணு கேட்பதற்காக போகிறேன். போயிட்டு வந்து சொன்னார், ஆமா அவருக்கு ரொம்ப சத்தம் போட்டு பேசுறாரு, நானும் சத்தம் போட்டு பேசுறேன், எழுத்துல மட்டும் இப்படி இருந்தா இப்படி, வாழ்க்கையில இப்படி இருக்குது, அது ஒரு விவாதம் வந்ததெல்லாம் சொல்லி இருந்தார். அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்தது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா அக்கா வந்து Mathavaraj அசோசியேஷன் போயிட்டாரு, 2 நாள் ஆச்சு, வீட்டுக்கு வர 2 நாள் ஆகும். கல்யாணம் முடிச்சு புதுசா இருக்காங்க. தென்னூர் தெருன்னு நினைக்கிறேன். அந்த தெருவில் ஒரு காம்பவுண்ட் வீடு, அது ஒரு சின்ன காம்பவுண்ட் வீடு. அப்பா வந்து தன்னுடைய மகள் அங்க இருக்கிறான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாரு. சில சமயங்கள் Mathavaraj மேல கோவப்பட்டிருக்காரு. அதெல்லாம் பசுமையான நினைவுகளாக இருக்கிறது. இப்ப மாதவராஜும் காதம்பரி வந்தாங்கன்னா காதம்பரி சொல்றத Mathavaraj ரசிச்சுக்கு பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பார். Mathavaraj வந்து மிக ரசனையான மனிதர். மாதவராஜின் பார்வை நாம் இன்னும் நீங்கள் எப்பயாவது அம்மு பேசும்போது Mathavaraj என்ன செய்கிறார் என்று பாருங்கள், அந்த காதல் இன்னும் வந்து சொட்டி வலியும். பல நேரங்கள்ல இந்த காதல், இந்த உணர்வு நீண்ட காலம் இது வளர்ந்து விருட்சமாக வளர வேண்டும்.
நான் வந்து இன்னைக்கு பார்வையாளரை தான் இன்னைக்கு வரணும்னு நினைச்சேன். எனக்கு வந்து ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டு நீங்கள் தான் வெளியிடணும்னு ஒரு கௌரவமான ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க Mathavaraj. ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்வு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாதவராஜும் காதம்பரியும் எனக்கு வந்து பிள்ளைங்கள் மாதிரி, என்னுடைய மகன் மருமகன் மாதிரி. அதாவது ஃபோன் பண்ண ஆண்டி, ஃபோன் பண்ண ஆண்டின்னு ஒரு குரல், அவருடைய குரலை கேட்டாலே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். என்ன ஆண்டி அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி Mathavaraj வீட்டுக்கு வந்துட்டா என்னுடைய வீட்டுக்காரர் வந்து வாங்க இளைஞரே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசுவாங்க, ரொம்ப பிரியமா பேசுவாங்க. அந்த மாதிரி என்னுடைய பிள்ளைங்களுடைய இந்த மாதிரி விழாக்களில் இந்த மாதிரி ஒரு விழாவில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன் படிக்கணும், ஏன் வந்து உதவி செய்யணும், ஏன் வேலைக்கு போகணும், ஒரு நல்ல ஒரு 16-17 வயதுகள் நிறைய கேள்விகள் இருக்கும். என்னோட ஏன் என்ற கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலாக இருந்தது என்னுடைய பாண்டியன் கிராம வங்கி சங்கம் தான். அந்த நம்மளுடைய வாழ்க்கைன்னு இருக்குல்ல, அது எப்போ அழகாகும் அப்படின்னா அழகான மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது. தோழர் மாதவராஜும் தோழர் அம்மு வந்து என்னுடைய தாய் தந்தை ஸ்தானத்துல தான், அவங்க தலைமையில தான் எனக்கு கல்யாணமே நடந்தது. ரொம்ப அற்புதமான தோழர்கள் ரெண்டு பேரும். அம்மு முதல்ல திருநெல்வேலியில நடந்த ஒரு பெண்கள் மாநாட்டை தான் பார்த்தேன். பார்த்த மாத்திரத்திலேயே பயங்கரமா நானும் அம்மனியும் பயங்கரமா ஒட்டிட்டோம். மாதத்தோழர் மாதிரி ஒரு ஆளுமைய வாயை மூட வைக்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எங்க அம்மோனி தான். அம்மோனி வந்து Mathavaraj தோழருடைய அருகாமையை நிறைய நாள் தேடி இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய இணையர் வந்து தமிழ்நாடு கிராம வங்கியில ஜெனரல் செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறமாக நான் அம்மு அண்ணிக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ ஒரு சில ஒரு 3-4 மாசம் கழிச்சு, அம்மு அண்ணி நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு என்னால இப்ப ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது நீ ஈஸியா கடந்து வந்துருவடா அப்படின்னு சொன்னாங்க அம்மு அண்ணி. ஸோ மாத்தோழருடைய அருகாமை இனிமேலாவது கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா படிங்க அப்படி சொன்னாங்க. நான் வந்து என் வயசுக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஊர் சுத்துங்க, நிறைய டூருக்கு போங்க, நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.
எப்ப பார்த்தாலும் ஆண்களுக்கு 60 வயது ஆனால்தான் மணிவிழா கொண்டாடுறாங்க. ஆனா இப்படி வந்து நம்ம இனிமேல் பார்க்க போறதில்லை, பார்த்துருக்க மாட்டோம், இனிமேல் பார்க்க போறதில்லைன்னு சொல்லி பார்த்தேன். ஊர் சுற்றி பறவைகளாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் மாதவராஜையும் காதம்பரியும். இந்த கூட்டமே வந்து Mathavaraj மேலேயும் நம்ம காதம்பரி மேலேயும் உள்ள பிரியத்தால் கூடிய கூட்டம் இது.
சகோதரியின் தந்தை மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் எழுத்தால் ஈர்க்கப்பட்ட, அவரது சமூக பார்வையால் ஈர்க்கப்பட்ட நம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எம் பள்ளிக்கு வருகை புரிந்து ஆசிரியர்களை வாழ்த்தி சிறப்புரையாற்றினார்கள். எங்கள் சகோதரி அவர்கள் அரவணைப்பில் அன்னையாய், அறிவுரை வழங்குவதில் தந்தையாய், அறியாமை அகற்றுவதில் சிறந்த ஆசானாய் செயலாற்றுபவர். அவர்கள் உருவங்கண்டு பழகாதவர், உள்ளங்கண்டு பழகுபவர்.
மணிவிழா என்பது எல்லோரும் என்னன்னா ஆணாதிக்கத்தினுடைய அந்த அடிப்படையில் எல்லாருமே நடத்துவார்கள். எனக்கு தெரிந்தவரை இது முதல் நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன். நான் பல காலகட்டங்களில் தோழர் Mathavaraj வீட்டுக்கு வந்து பல நாட்கள் தங்கியிருக்கிறேன். அவர் பள்ளி செல்வதற்கு முன்பாக நாங்கள் மேலே மாடியில் படுத்தப்போ காலையில் எங்களுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணி அருமையாக உணவு சமைப்பார்கள். அது மற்றவர்களுக்கு தெரியுது, நல்ல சுவையாக சமைப்பார்கள்.
தொழிற்சங்க பணிகளோ அல்லது தாமுயேசாவின் 5-6 ஆண்டு காலம் 2 மணி 3 மணிக்கு பிறகுதான் வீட்டுக்கே போவோம். இப்படியான காலங்கள்ல அவங்களோட பொறுமை இருக்கு இல்லையா, வசீகரமானது. போன உடனே அந்த கஷ்டங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஏதாச்சும் ஜோக்கு சொல்லி அந்த அந்த இடத்தையே வந்து மாற்றி விட்டுருவாங்க. எல்லா நேரங்களையும் நீங்க Mathavaraj வந்து தாறுமாறா கோவப்படுவாங்க, அதை வெகு இலகுவாக வந்து அந்த இடத்தை மாற்றி விடுவார்கள். வருகிற எல்லோர் தோழர்களையும் இன்முகத்தோடு வரவேற்று அவர்களை உபகாரம் செய்து இன்று வரைக்கும் அவரோட மனதில் இருக்கிற திருமதி காதம்பரி அவர்களின் இந்த மணிவிழா சிறக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
யங்ஸ்டர்ஸ தொழிற்சங்கத்தை நோக்கி நகர்த்துற ஒரு மனுஷன் அப்ப என்ன ஓட்டம் ஓடி பாருங்க. அந்த மாதிரி அப்படி ஓடுற பயணிச்சுக்கிட்டே இருக்க ஒரு மனிதரோட பயணிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது பயங்கரமான சவால். அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த லவ் வந்து ரொம்ப ரொம்ப அழகானது. அண்ணிய பார்த்து நான் வியக்கிற இடமே அதுதான். எத்தனையோ இரவுகள்ல 2 மணி 3 மணிக்கு அந்த வீட்டுக்கு போயிருப்போம். விடிய காலை எங்களுக்கு ஒரு டீயோட அன்னைக்கு எவ்வளவோ வேலை இருக்கும், அவங்க உடல் பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும், எதை பத்தியும் கவலைப்படாம எங்களை உற்சாகமாவே அந்த வீடு வச்சிருக்கோம். அண்ணன் வீட்டுக்கு போறதுங்கிறது அது எங்க வீட்டுக்கு போற மாதிரி. அது நாங்க அண்ணியோடைய ஆர்மி.
இன்னைக்கு தொழிற்சங்க அரங்குகள்ல நீங்க பார்க்கும்போது பல வயசானவங்க இன்ன வரைக்கும் தொழிற்சங்களை அடைச்சிக்கிட்டு இளைஞர்கள் போராடவே வரமாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனா மாதுளர் அது இல்ல, சரியான தருணத்துல இளைஞர்கள் வரணும்னு சொன்னாங்க. தோழர் Mathavaraj மற்றும் அம்மணி இதே போன்று எங்களை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பல விஷயங்கள் நிறைய கத்துக்கிட்டே இருக்கும். அது பர்சனலாகவும் சில விஷயங்கள் நான் மாதுளர் நான் உழைந்து போகும்போதெல்லாம் என்னை வந்து நேர் செய்து என்னை ஓட வைத்தவர் வந்து மாதுளர் தான். அதுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். தோழருக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மணிவிழா வந்து நடந்துச்சு. அந்த மணிவிழாக்கு நானும் போயிருந்தேன். அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் அப்படி சாதனை பண்ணாரு, இப்படி சாதனை பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு, புகழ் பாடிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்துல அந்த மணிவிழா நாயகருடைய மனைவி இருக்காங்க. அவங்களும் அமைதியா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் அப்பப்ப பார்த்து பார்த்துக்கிட்டியா, என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா, ஊருல பேசுற என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ அவரை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்களும் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப கூட போனாங்க. யாரும் சாப்பிடாம போயிட போறாங்க, போய் சாப்பிட வைக்கணும் அப்படின்னு போனாங்கல்ல. இதே மாதிரிதான் அன்னைக்கு அந்த மணிவிழா நாயகருடைய நாயகி அவங்களும் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு வெளியே போறாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு அங்கே அடையிறாங்க. தேடுறாரு. ஏன்னா தன்னை புகழ் வந்து பக்கத்துல இருந்து கேட்கணுமே, கேட்காம இவன் என்ன இங்க போறான், இவரு அப்படி தூரம் அப்படி பாக்குறாரு. இவரு இங்க இருந்து இங்க வா கூப்பிடுறாரு. உடனே அவங்க அங்க வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே கேளு அப்படிங்கிற மாதிரி 2004ல இதை பற்றி அப்படியே ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். மணிவிழா ஒண்ணு நடந்துச்சுன்னா அது என் இணையருக்கு நான் நடத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன். எனக்கு 60 வயசு இங்குதான் நடத்தணும். பேசும்போது எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் சொன்னாங்க, மணிவிழா இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஆண்களுக்கு தான் நடத்துறாங்க, பெண்களுக்கு நடத்துவதில் உடனே நான் கூட சொல்லல, என் மகள் பக்கத்துல இருந்து டக்குன்னு எந்திரிச்சு நாங்க எங்க அம்மாவுக்கு நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. உண்மையிலே தோழர்னு சொல்லுவாங்க, என்ன அன்னைன்னு சொல்லுவாங்க, சில பேர் எழுத்தாளர் கூட சொல்லுவாங்க, இல்ல சார்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஊர் என்னை எப்படி அழைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு ஆசிரியையாக காதம்பரி ஆன பிறகு ஒரு நாள் நான் வந்து வீட்டுக்கு போகும்போது ஆட்டோ வழக்கம் போல ஆட்டோ போடும்போது கேட்பாங்க, எங்கன்னா குயில் தோப்புன்னு சொல்லுவோம். குயில் தோப்புனா எங்கேன்னு கேட்பாங்க. அந்த பாய் கடை பக்கத்துல இருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம். அன்னைக்கு வந்து நான் ஆட்டோல ஏறணும்னே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்த உடனே எங்கன்னு தெரியுமான்னு கேட்டேன். தெரியும் சார் அப்படின்னாப்ல. என்ன தெரியும் சொல்றாரு, எப்படி இங்க இருந்து குயில் தோப்பு தானே அப்படின்னாப்ல. ஆமாண்ணே. எப்படி தெரியும்? சார் காதம்பரி டீச்சர் வீட்டுக்காரர் தானே அப்படின்னு. இந்த காதம்பரி டீச்சருடைய வீட்டுக்காரன் இருக்குல்ல, இதுதான் இந்த ஊர்ல எனக்கு பேர். ஒரு ஆசிரியர் இயல்பிலேயே ஒரு சமூகம் சார்ந்த மனிதர்களாக இருக்காங்க. நான் அவங்க ஆசிரியர் ஆன பிறகுதான் இந்த பள்ளியை பற்றி அவர்கள் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். அந்த பள்ளியின் மூலம் வந்து அவங்கள நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு நிதானமும் இவ்வளவு உற்சாகமும் எப்பொழுதும் கொண்டாட்ட மனநிலையும் ஒரு நேர்மறையான எண்ணமும் கொண்ட ஆளுமையை என் இணையராக நான் பெற்றிருக்கிறேன் என்று நான்
ஃபிஃப்த்து படிக்கிற வரைக்கும் வீட்டில் எப்படி சொல்றது, ஸ்கூல் வீடு மாதிரி இருக்கும், வீடு ஸ்கூல் மாதிரி இருக்கும், ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா ஒரு டெஸ்ட் எக்ஸாம் ஒரு ஃபுல் சிலபஸையும் முடிக்கிற வரைக்கும் என்னை விட மாட்டாங்க தூங்குறதுக்கு. அப்போல்லாம் அப்போவே அது எனக்கு எப்போ அம்மா பார்த்தா அப்போ கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், ஐயோ வீட்டுக்கு வந்துட்டோமே, நாளைக்கு படித்தா தான் தூங்க விடுவாங்க அப்படின்னா. ஸோ அது மட்டும் இல்லை, அப்போவே எனக்கு மேப்பு ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உத்தரப்பிரதேஷ்னா லக்னோ, மத்திய பிரதேஷ் போபால், ராஜஸ்தான்னா ஜெய்ப்பூர். ஸோ இதெல்லாம் நான் ஃபுல்லாக மெமரைஸ் பண்ணதுக்கு அப்போ நான் ரொம்ப கியூரியஸாக இருப்பேன் ஸ்டேட்ஸ் எல்லாம் பற்றி படிக்கிறதுக்கு. சோஷியல் இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கும் அம்மா தான் காரணம். அதுக்கப்புறம் ஸ்கூல் மாறினேன் சிக்ஸ்த்துக்கு அப்புறம். அங்கதான் பிரச்சனையாச்சு. வீட்டில எல்லாம் பிரச்சனை இல்லை, பேரண்ட் டீச்சர் மீட்டிங் வந்து கொளுத்தி போடுவாங்க. ஆல்ரெடி அங்க டீச்சர் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருப்பாங்க, இவங்க வேற இல்ல எங்க இப்படி எக்ஸாம் வைங்க, இப்படி ரிவிஷன் கொடுங்க, அவங்களுக்கே டீச் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு இப்போ யோசிச்சு பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு. அதுக்கடுத்து ஸோ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ டிகிரி வாங்கினேன், இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்பயும் விடல, ஒரு மாஸ்டர் டிகிரி இப்போ கூட நான் 2 செமஸ்டர் முடிச்சுட்டு 3வது படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அவங்க ஸ்கூல்ல எல்லாம் ரிட்டையர் ஆயிருக்கலாம், பட் ஆனால் எனக்கு பிரீத்துக்கு, நேஹா, ஷைலாக்கெல்லாம் எப்பவுமே டீச்சராக தான் இருப்பாங்க. ஸோ இது மட்டும் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். Thank you, thank you.
இந்த 2 வருஷமாவே மனசுல நினைச்சுப்பாங்க என்னமோ தெரியல, எப்படா 60 வயசு ஆகும் ஒரு ஆசையில சீக்கிரம் ஊரை கூட்டிட்டு 60 வயசு ஆகி சொல்லணும். எனக்கு அதுவே எனக்கு சிங்கிள் டீ கேட்டா நமக்கு சிங்கப்பூர்ல போய் வாங்கி தர்ற ஆளு. கல்யாணம் ஆன புதுசுல நமக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு, நம்ம பர்த்டேவை இவர் எப்படி செலிப்ரேட் பண்ண போறாருன்னா ரொம்ப எப்படி ஆர்வமா நம்ம கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்காரு. கல்யாண நாள், திருமண நாள் எல்லாமே மறந்த நாட்கள் தான் எங்களுக்கு வாழ்க்கையில. 24 ஹவர்ஸ்ல ஞாபகம் வந்துடும் பாவம். நான் ஸ்கூலுக்கு போயிருவேன், சாயங்காலம் வந்து பிரிட்ஜ் மேல ஒரு நோட்டீஸ் இருக்கும், அன்புள்ள அம்மாவுக்கு. அந்த ஸ்டைல் தான் நமக்கு வரும். நமக்கு வேற என்ன பிரியமானவளே என்னை மறந்து அப்படி இப்படி சார். கொஞ்ச நேரம் கழிச்சு இதை ரசிக்க ஆரம்பிச்சேன். இது ஒரு ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். இது 2 மாசம் எனக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் கிடையாது இந்த மணி விழால. இதுல வேற பத்தாது நீ எழுதணும் வேற சொல்லிட்டாங்க. அட கடவுளே, என்னுடைய 40 வருஷத்தை நான் 40 பக்கத்துல சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசையா சொல்ல வந்து சொன்னேன், கூட குறை டக்குன்னு சொல்லி எப்படி வள வள எழுது. ஆனா எனக்கு எது எல்லாத்தையும் கழிச்சு போடுறாங்க வேற பயம் எனக்கு. இதெல்லாம் எழுதிட்டேன், இது தேவையில்லாத சொல்லிட்டேன், அதெல்லாம் அங்க சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் எதுக்கு இங்க சொல்றாரு அப்படின்னு எனக்கு அந்த ஒரு பதட்டத்திற்கு கொஞ்ச நேரம் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒண்ணும் சொல்லல, நீ மைக்கை வச்சு நீ சொல்லு, அது தன்னால டைப் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டேன். சரி, ஏதோ செஞ்சுட்டு ஒரு டைரியோட பக்கங்கள் தான் இது, அதுக்கு மேல இதுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. முதல்ல நான் வாசிக்கிறேன், அதெல்லாம் செய்யணும். சரி, எங்க இந்த விழாவை வந்து எனக்கு சிறப்பு செய்யணும்னு செஞ்ச மாதவராஜுடைய நல்ல உள்ளத்துக்கு என்னுடைய ஆசிரியர் பணி, அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படியெல்லாம் நாங்க பிஎட் முடிக்கிறேன். முடிச்சாதான் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. சரி முடிப்போம், தொழிற்கல்வி படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி படிச்சோம். அப்பாவே எப்போ காலையில கூட வந்தா படிமா, இல்லைன்னா விடுமா, கஷ்டப்படாத, அவ்வளவு போட்டு என்ன கஷ்டப்பட்டு. அம்மா அப்பா வந்து யாரும் கஷ்டப்பட்டு எந்த வேலையும் செய்யறதும் பிடிக்காது அப்பா. அதே நமக்கு ஒரு சுதந்திர சிந்தனையை வந்து உருவாக்குச்சுன்னு தான் நினைக்கிறேன். வீட்டுல எதுவுமே அப்பா வந்து இஷ்டப்படுறத வந்து இது பண்ணுவாரு, நிறைய யோசிக்க சொல்லுவாரு, அதுல இருக்க பிரச்சனைகளை சொல்லுவாரு. முதல் முதல்ல இவ்வளவு தூரம் இவ்வளவு போய் இருப்பாளா இவ, நம்ம சென்னையிலேயே வளர்ந்த போட்டு யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம எல்லாரோட தந்தைக்கும் இருக்க கவலை தான் அது. இந்த மாதிரி ஒரு வேற ஏதாவது ஒரு பாம்பே அந்த மாதிரி சிட்டி, மெட்ரோபாலிட்டன் சிட்டினா ஓகே, இந்த இடம் அப்பாக்கு எல்லாம் தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதனாலதான் அப்பா ரொம்ப யோசிச்சாரு. அதை நான் அந்த புக்ல கூட நான் எழுதியிருக்கேன்.
சாத்தூர்ல வந்து 18 வருஷம் இங்க நான் வேலை பார்த்தது அது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அது ரொம்ப சொபிஸ்டிகேட்டடான ஒரு இடம். பேரண்ட்ஸே அந்த பொறுப்பெல்லாம் எடுத்துக்குவாங்க. அந்த குழந்தைங்களை பத்தி அந்த பிள்ளைக்கு ஒரு 2 மார்க் ஸ்டோரி டெல்லிங்ல குறைஞ்சுதான் வந்துருவாங்க. என் பிள்ளைக்கு எப்படி மார்க் குறைஞ்சுது, இதுல எப்படி மார்க் குறைஞ்சுன்னு பேப்பரை தூக்கிட்டு வந்துருவாங்க. இப்ப இருக்கிற உலகம் இருக்கு பாருங்க, அது தனி வேர்ல்டு அது. ஏன்னா அந்த குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு இழுக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் டெய்லி ஸ்கூலுக்கு வர்றது அதை விட பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இந்த படிப்பு பாஸ் ஆகுறது அது ஹிஸ்டரி தானே வந்தவெல்லாம் எழும்பு அப்படிங்கிற முதல் டெஸ்ட்லயே 15 பேர் ஃபெயில் ஆயிருப்பாங்க. 35 மார்க்குக்கே வழி இல்லாத குழந்தைங்க தான் அந்த கல்வியோட இதே தெரியாது. சோ எங்க அம்மாவோட பணியெல்லாம் நான் எடுத்துட்டேன். எங்க அம்மா என்னை எப்படி படிக்க வச்சாங்களோ அது உள்ள இருந்து நான் எங்க அம்மாவோட குரலா தான் நான் வந்து என் மாணவிகள் கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இந்த சாத்தூருக்கு வந்த புதுசுல எனக்கு யாருமே தெரியாது. தனுஷ்கோடி அங்கிளையும் ஆண்டியும் தான் தெரியும், எனக்கு வேற யாருமே தெரியாது. என்ன ஒரு ஒரு வீக்கெண்டும் என்னை வந்து நான் ஒரு வீக்கெண்ட்ல ஒரு விருப்பம் ஒரு எல்லாருக்குமே வீட்டுல சாட்டர்டே ஆனோடனே எங்கேயா போகணும், வெளியே இருப்போம், இல்ல நம்ம போய் எங்கேயா சொந்தக்காரங்களை பாக்குறப்ப எனக்கு அப்படி எந்த வாய்ப்புமே இல்லாம வீட்டுல இருக்கும்போது ஆண்டியும் அங்கிளும் வந்து அந்த இடத்தை பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரது மட்டும் கிடையாது, என்னை பேச வச்சு கேட்பாங்க. எனக்கு ஒரு சுகம் அதுல. நான் என்னோட சென்னையில இருந்த அனுபவம், என்னுடைய சொந்தக்காரங்க தங்க தம்பி எல்லாரும் பத்தியும் பேசுறது, எங்க வீட்டை பத்தி அப்படியே ஆசையா கேட்பாங்க. அது எனக்கு ஒரு திருப்தி. நான் சென்னையிலே போயிட்டு வந்த மாதிரி ஒரு திருப்திய ஒருத்தர் பேச விட்டு கேட்கறது ரொம்ப ரொம்ப இது. அதை எனக்கு கொடுத்தாங்க அங்கிளும் ஆண்டியும் எனக்கு நான் மறக்கவே மாட்டேன். அப்புறம் தமிழ்ச்செல்வன் தோழரை பத்தி நான் சொல்லணும்னா நிறைய அதுக்கு ஒரு விழாவே வைக்கலாம். நான் வந்து ஒரு கடந்த ஒரு 15-20 வருஷமா நான் ரொம்ப அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அவர் வந்து இப்ப எல்லாரும் பேசலாம், நான் படிச்சதை பேசலாம், நான் எதிராளியோட மனநிலை புரிஞ்சு அவனுக்கு எவ்வளவு இருக்குங்கிறத குறைத்து மதிப்பிடாம அதை வந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணணுங்கிற அந்த சென்ஸோட பேசுறது வந்து ஒவ்வொரு ஆசிரியரும் கற்றுக்கொள்ள வேண்டியது. தாமுய சார் கலை இலக்கியர்கள் ராஜபாளையம், விருதுநகர், சாத்தூர் எல்லா இடத்துல நடந்தது, மாவட்டத்தை சுத்தி நடந்தாங்க. நைட் வந்துடலாம் அப்படிங்கிற இடங்கள்ல மட்டும் நாங்க போவோம். குழந்தை மடியில வச்சு நாங்க பார்ப்போம். லட்சுமண பெருமாள்லாம் சிரிக்க சிரிக்க பேசுவார் தோழர்லாம். காமராஜர் அவர்கள், வெங்கடேசன் அவர்கள் வரலாறு பத்தி நிறைய பேசுவாரு. கரிசல் கோயில் பாடல்கள், அதுல இந்த சும்மா கிடந்த சொல்ல எனக்கு அந்த அவருடைய குரல் வந்து என்னமோ செய்யுது எனக்கு. காமராஜ் சார் வந்து முதல் முதல்ல இந்த சாத்தூருக்கு வரும்போது ஒரு நாள் 2 நாள் தங்க வேண்டியது அவங்க வீட்டுல. அவங்க செஞ்ச உபசாரம், சுகதாக்கா, அவங்களெல்லாம் மறக்கவே முடியாது. எதுவுமே உறவே இல்லாம வந்த இந்த சாத்தூர்ல வந்து இப்படி பல உறவுகள் வந்து எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இவங்க ஒரு பக்கம் அரவணைச்சாங்க. இந்த பள்ளிக்கூடம் நம்ம சும்மா சொல்றோம், எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. போய் பார்த்தாதான் தெரியுது. இதெல்லாம் வந்து அரசு உதவி பெறும் பள்ளி, அரசாங்க பள்ளியோட கொஞ்சம் பெட்டரான ஸ்கூல் தான். ஆனா அந்த ஸ்கூல்லயே பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் அவ்வளவு மோசமா இருக்கும். நான் இது வரைக்கும் 15 வருஷமா அட்டன்ஸ் எழுதுறேன். ஒருத்தர் கூட அரசாங்க ஊழியர் அவங்க அப்பா எழுதவே இல்லை. எல்லாமே கூலிகள் தான். அம்மா கூலி, அப்பா கூலி. எனக்கு வருஷமா எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க, ஒரு 60 பேர் கிளாஸ் எடுப்பாங்க. அப்ப கூலிதான் எல்லாரும் எனக்கு ஒரே ஒரு அரசாங்க ஊழியர் எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னமா கேட்டா பஸ் கண்டக்டர் ஒரே ஒண்ணு, அதுவும் அந்த பஸ் கண்டக்டர் ஒருத்தர் தான், துப்புரவு தொழிலாளி ஒரே ஒண்ணுதான். இவங்க ரெண்டு பேரும் தான் அரசாங்க ஊழியர். இந்த 15 வருஷத்துல இந்த அட்டண்டன்ஸ் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. ஆனா அந்த துப்புரவு தொழிலாளி மகளே 4 சப்ஜெக்ட்ல 200 out of 200, economics, commerce, accountancy, history 4த்துலயும் 200 out of. அவங்க அப்பா வந்து துப்புரவு தொழிலாளி. அதெல்லாம் வந்து இந்த குழந்தைங்க தான் நான் இன்னொரு அப்பா வந்து படிக்கவே அனுமதிக்கிறேன். அவ சென்டம் வாங்கிட்டா, எக்கனாமிக்ஸ் ஹிஸ்டரியில சென்டம் வாங்கிட்டா. அதுக்கு நான் ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன். அவ வந்து போயிட்டா எங்கேயோ. அவங்க அப்பா வந்து படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவ காலேஜ் கண்டினியூ பண்றதுக்காக அவங்க ஜெராக்ஸ் கடையில, அவங்க பெரியம்மா கடையில வேலை பார்த்து, அதுக்கப்புறம் வேலை கேம்பஸ்ல வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல மதுரையில இப்ப ஒர்க் பண்றான். அந்த பொண்ணு அவங்க அப்பா படிக்கவே கூடாதுன்னு சொன்னவ, இல்லப்பா நானே ஃபீஸ் கட்டிக்கிறேன். அப்படிப்பட்ட குழந்தைங்க எல்லாம் தான் இப்ப நான் வந்து உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நான் ரோல் மாடலா சொல்லி ஒண்ணு நான் படிக்க வச்சிருக்க வேண்டியிருக்கேன். ஏன்னா காலத்தோட நான் குறிப்பிட்டிருக்கேன் சில நேரங்கள் சில மனிதர்கள் அப்பா ஒரு நாவல்ல வராது, அந்த திரைப்படத்துல அந்த ஆர்கேவிங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காரு. இந்த 20ஆம் நூற்றாண்டுல அந்த கங்காவை வந்து நியாயப்படுத்துறீங்க, எப்படி நியாயப்படுத்துறீங்கன்னு சொல்லும் பொழுது அவளை எப்படி நீங்க அவளை மட்டும் குற்றவாளியா சொல்றீங்க? அவளுக்கு எத்தனை சினிமா, எத்தனை மலிவான பத்திரிகைகள், இதெல்லாம் அவளை சீரழிக்கும் போது இந்த காசுக்காக விலை போற இந்த சமுதாயத்துல அவ எப்படி பாதிக்கப்படாம இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, இப்ப இந்த 21ஆம் நூற்றாண்டுல இன்னும் நம்ம ஆன்லைன் கிளாஸ் வேற ஆரம்பிச்சு கொரோனா கொடுமை இன்னொரு முடியல. அதுல போன் கண்டிப்பா வாங்க, நெட்டு நம்ம குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா அதை பார்க்கதான் செய்வாங்க. அப்ப அந்த குழந்தைங்க அந்த பாதிப்பு உள்ளாக தான் செய்வாங்க. இப்ப நம்ம தான் அவங்களை பத்தி, ஏன்னா நம்ம டீச்சர்ஸ் தான் முதல்ல கவுன்சிலிங் தேவைப்படுது. நம்மள முதல்ல திடப்படுத்திக்கிட்டு அது குழந்தைங்களோட பெரிய குற்றமா பார்க்காம, அது பெரிய தவறா பார்க்காம, இனிமேல் ஒரு படிப்பே கிடையாது அப்படின்லாம் சொல்லாம அதை வந்து நம்ம வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எதுவுமே பேக்ரவுண்ட் கிடையாது. ஒரு ஆசையா ஒருத்தர் நின்று பேசினா எவ்வளவு வசதியான பெண்ணே பேசக்கூடிய சமுதாயத்துல அந்த குழந்தை அப்பா முடிச்சுட்டு வந்து அடிக்கிறான், அம்மாவே அவளோட கூட்டிட்டு வர அக்கா மாதிரி இருக்கா அவ அம்மா. அப்ப அந்த குழந்தை வந்து தவறான பாதைக்கு போறது நமக்கு தான் தெரியும். அந்த குழந்தை வந்து சரி ஏதோ நல்ல கொஞ்ச நாளைக்கா சந்தோஷமா இருக்குமே நினைக்கிறாங்க. அதை நம்ம தான் வந்து சரி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோங்கிறது எனக்கு இந்த ஸ்கூல் தான் உணர்த்திருக்கு, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் உணர்த்திருக்காங்க, இந்த சாத்தூர் தான் என்னை வந்து மாத்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனா சாத்தூர்ல வந்து நான் வந்து சம்பாதிச்ச இந்த உள்ளங்களும் எனக்காக இன்னைக்கு வந்திருக்க எல்லாரும் வந்து எவ்வளவு உங்களை பாராட்டினாலும் தகும். என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கீங்க, நன்றி. எல்லாரும் கண்டிப்பா சாப்பிட்டுட்டு போகணும். நான் ரொம்ப நீண்ட.